நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நத்தார் நாளிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். அதனால் முதலில் நத்தார் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு மனப்பூர்வமாக தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இது தேடல் நிகழ்ச்சி. தேடல் நிகழ்ச்சியிலே இன்று நாங்கள் சந்திக்கின்ற வேளையிலே உங்களுக்கு நன்கு பரிச்சயமான, மிக நன்கு பரிச்சயமான எங்கள் அருட்திரு சாவன்னா மானா செல்வரத்தினம் அடிகளாரை அறிமுகம் செய்து வைக்கின்றேன். மதியழகன் முதலில் அவரை சந்திப்பதனால், நீண்ட காலத்தின் பின்னர் சந்திப்பதனால் உங்களுக்கு என் வாயிலாக அவரை அறிமுகம் செய்து வைப்பதிலே நான் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். அருட்திரு செல்வரத்தினம் அடிகளார் அவர்களே, உங்களுக்கு முதலில் தங்கள் பாதம் பணிந்து எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுக்கும் என்னுடைய வணக்கம்.
நத்தார் நாளிலே நாங்கள் சந்திக்கின்ற இந்த தருணத்திலே முதலில் இந்த சங்கமம் குறித்தும் இந்த ஆழ்மன தியான நிலையம் குறித்தும் முதலில் ஒரு சிறு விளக்கத்தை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கின்றேன். முதன் முதலாக இந்த நிலையத்திற்கு நான் வந்திருந்த காரணத்தினால் ஃபாதர்.
இந்த நிகழ்ச்சி தேடல் என்ற தலைப்பில் தான் ஒலிபரப்பப்படுகின்றது. தேடல் என்று சொல்ல எனக்கு ஒரு முக்கியமான சொல்லாக வந்துட்டது. காரணம், ஒரு காலகட்டத்தில் நான் ஒரு இக்கட்டான ஒரு நிலையில் இருந்தேன்னா அதில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பற்றி ஒரு மனமாற்றம் நிலை ஏற்பட்டது. மனமாற்றம் என்று சொல்ல ஒரு திடீர் திருப்பம் உண்டு. அதில் இருந்து நான் பல விடயங்களை தேட ஆரம்பித்தேன். அதான் நான் என்னுடைய முதல் காதல் என்று சொன்னால் ஊடக இயல், அது உங்களுக்கு தெரியும். அதில் இருந்து நான் உளையியலுக்கு போய் உளையியல் துணையில் ஈடுபட்டேன், கவுன்சிலிங் சைக்காலஜி. அதிலே ஆழமாக போன பொழுது ஒரு ஆன்மீகத்தை தொட வேண்டிய ஒரு கட்டம் வந்தது. அப்போ இன்று நான் உளவள ஆன்மீகம் பேசுகிறேன். இந்த நிறுவனத்தில் அல்லது இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வளாகத்தில் நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் அந்த உளவள ஆன்மீக ரீதியாகத்தான் நடக்கும். அது தியானமாக இருக்கலாம், அல்லது கருத்தரங்களாக இருக்கலாம், அல்லது இப்படி உரையாடல்களாக இருக்கலாம். ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் எல்லாம். அதுக்கு டான் டிவி எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தந்திருக்கு. ஒளிபரப்பு எங்களுடைய நிகழ்ச்சியை மட்டும் சொல்லுவதில்லை, எங்களுடைய கருத்துக்களையும் மக்களுக்கு கொண்டு செல்லும். அதுவும் இன்றைக்கு நத்தார் நாள், நத்தாரை நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்பது ஒரு வித்தியாசமான பார்வை.
நத்தார் நாளிலே உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு ஒரு அரும்பெரும் வாய்ப்பாக எனக்கு அமைந்திருக்கிறது. குறிப்பாக பாரிய அனர்த்தங்கள் இடம்பெற்றிருக்கின்ற வேளையிலே, ஒரு சுனாமி போன்ற பேரழிவு நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற வேளையிலே இந்த நத்தார் நாளினை எமது மக்கள் எவ்வாறு கொண்டாடுகிறார்கள், அவர்கள் எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்று உங்களை போன்ற சமயத் தலைவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்பது பற்றியெல்லாம் கூறுவதற்கு இந்த தேடல் நிகழ்ச்சி பொருத்தமானதல்லவா?
நிச்சயமாக பொருத்தமானது தான்.
எங்களுக்கு நீங்கள் சமகால இந்த நத்தார் காலத்திலே எவ்வாறு அது வழக்கத்தில் நத்தார் கொண்டாட்டம் என்பது மாபெரும் கொண்டாட்டம், உலகளாவிய கொண்டாட்டம், அகில உலகெங்குமே கொண்டாடப்படுகின்ற ஒரு கொண்டாட்டம். அந்த கொண்டாட்டம் எவ்வாறு இன்று இடம்பெறுவதாக நீங்கள் கருதுகின்றீர்கள் அல்லது மதிப்பீடு செய்கின்றீர்கள்?
நீங்கள் சொல்லியது போல உலகளாவ ரீதியில் நத்தார் கொண்டாடப்படுகின்றது. அதே வேளை உலகளாவிய ரீதியில், அதுவும் குறிப்பாக மேல் நாடுகள், இது ஒரு வணிகத் திருநாளாக கொண்டாடுகிறார்கள். நத்தார் நாளில் டிசம்பர் 25, மாரடி 25. ஆனால் உங்களுக்கு தெரியும், கனடா, லண்டன் போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகளில் புரட்டாசி மாதமே வணிகம் துவங்கிடும். அப்போ இந்த வணிகத்துக்கு தான் முக்கியத்துவம் போய் இந்த உண்மையான அந்த கிறிஸ்து பிறப்புக்கு நாங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. வெளிநாடுகளில் வணிகம் செய்பவர்கள் சில கோலுக்கு கூட போக மாட்டார். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டில் நாங்கள் கிறிஸ்மஸை கொண்டாடுகிறோம், இந்த கொண்டாடும் என்று சொல்லி கூட பயன்படுத்த கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவ்வளவுக்கு இந்த அனர்த்தத்தினால் மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், வீடு இழந்தார்கள், பல உயிர்கள் இழக்கப்பட்டது, சில பேரை இன்னும் காணவே இல்லை, பொருளாதார பிரச்சனை, சாப்பாடு கூட பிரச்சனைப்படுகிறார்கள். இன்றைய காலை கூட ஒரு சிஸ்டரோட தொடர்பு கொண்டு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு உணவு கொண்டு போவார், உணவு கொண்டு போக முடியாத நிலையில் இருக்கிறார்கள். உணவு இருந்தாலும் அதை சமைத்து கொண்டு போக முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கட்டத்தில் நாங்கள் இந்த நத்தாரை வேறு விதமாக கட்டாயம் பார்க்க வேண்டியது அவசியம். எங்களுடைய மறை மாவட்டத்து முதல்வர் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார், கொண்டாட்டங்கள் எல்லாத்தையும் விடுங்கள், வேணாம். கரோல் பண்ணாலும் இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு சத்தம் போட்டு எல்லாம் செய்ய வேண்டாம். அமைதியாக அமைதி செய்தியை சொல்லுங்கள். நத்தார் செய்தி ஒரு அமைதியான செய்தி, பீஸ், அதுக்கு முன்னுரிமை கொடுத்து கொண்டாட சொல்லியிருக்கிறார்.
நத்தார் அமைதியான ஒரு கொண்டாட்டம். அதை வணிக நோக்கத்திற்காக உலக நாடுகள் பயன்படுத்துகின்றன என்று நீங்கள் குறிப்பிட்டதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் கனடாவில் வாழ்பவன், வட அமெரிக்க நாகரிகம் பற்றி தெரிந்தவன். நீங்கள் சொல்வது போல நத்தார் மலிவு விற்பனை பற்றி ஏற்கனவே 2-3 மாதங்களுக்கு முன்னரே அறிவிக்க தொடங்கி விடுவார்கள். இது ஒரு வணிக கொண்டாட்டமோ என்று நினைக்கின்ற அளவுக்கு கூட அவர்களின் செயற்பாடுகள் இருக்கும். உங்கள் கூற்றின்படி இன்றைய நாளிலே மக்கள் நத்தார் கொண்டாட்டங்களை வழிபாடுகளோடு மட்டும் மட்டுப்படுத்தி கொள்கின்றார்கள் என்று கருதலாமா?
வழிபாட்டோடு மட்டுமல்ல, நத்தார் கிறிஸ்து பிறந்த செய்தி உலகத்துக்கு அமைதியை கொண்டு வந்தவர். அவை அமைதி ஒரு முக்கியமான சொல், பீஸ். அது கோயிலில் மட்டுமல்ல, கோயிலுக்கு வெளியால், வீடுகளில், இல்லங்களில், நாட்டில், அது எங்களுடைய இனங்களுக்கிடையே ஒரு அமைதியை கொண்டு வர வேண்டிய ஒரு திருவிழாவாக தான் அதை பார்க்க வேண்டும். ஆகவே திருவிழா கோயிலோடு மட்டும் நிற்கக்கூடாது. அது சும்மா ஒரு வழிபாட்டோடு நின்றால் அது ஒரு அர்த்தமிட்ட வழிபாடாக போயிடும். அந்த வழிபாடு வீட்டுக்கு வர வேண்டும், நாட்டுக்கு வர வேண்டும், அயலுக்கு வர வேண்டும், இனங்களிடையே வர வேண்டும், சாதிகளிடையே வர வேண்டும். அந்த அமைதியை கொண்டு வர்றதான் நத்தாருடைய உண்மையான திருவிழா. இதில் இன்னும் ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த மேல்நாட்டு சிந்தனை, விசேஷமாக கத்தோலிக்க சிந்தனையும் ஐரோப்பிய சிந்தனையும் கிரேக்க சிந்தனை அடிப்படையாக வந்தது. இந்த கிரேக்க சிந்தனையில் இருகிளைப்பாடுன்னு ஒன்று உண்டு, டுவலிசம். அதை வச்சு கொண்டு தான் இந்த இறையியலும் மெய்யியலும் உருவாகியது. மேல்நாட்டிலிருந்து இங்கு வந்தவர்கள், கல்வியை கொண்டு வந்தவர்கள், சமயத்தை கொண்டு வந்தவர்கள் அந்த இருகிளைப்பாட்டில் தான் அதை செய்கிறார்கள். அதை இந்த நத்தார் முதல்ல சிக்கி கொண்டது. என்று சொன்னால், ஒருவருடைய திருநாளை கொண்டாடுற பொழுது அல்லது அவருடைய பிறப்பை கொண்டாடும் பொழுது அவருடைய வாழ்க்கையை முழுமையாக பார்க்க வேண்டும் ஒழிய பிரித்து பிரித்து வகுத்து வகுத்து பார்க்கக்கூடாது. கிறிஸ்து பிறப்பு, கிறிஸ்து வளர்ப்பு, கிறிஸ்து சித்திரவதை செய்யப்பட்டு கல்வாரி கொலை செய்யப்பட்டது, ஒரு அப்படி பிரித்து பார்க்குறது அங்கே மேல்நாட்டிலிருந்து வந்த ஒரு பழக்கமாக மக்களுடைய ஊறிட்டு.
சிலுவையில் அறையப்பட்டமை.
ஆகவே இயேசுவை குழந்தையாக பார்க்கக்கூடாது, இயேசுவை முழுமையாக பார்க்க வேண்டும், கிறிஸ்துவாக பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு குடில் இல்லாமல் கிறிஸ்துமஸ் இல்லை. குடிலண்டா என்ன, சின்ன குழந்தையாக இயேசுவை பார்க்குறார்கள். இது ஒரு தவறான ஒரு பார்வை. ஆனால் இது மக்களிடையே இந்த செய்தியை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தாலும் அது இலகுவாக போக முடியாது. ஏன்னா ஊறி போயிடுது, ஒரு அடிக்ஷன் அளவுக்கு ஊறி போயிடுது. அப்போ கிறிஸ்மஸ் என்று சொன்னால் இயேசு பாலனா மட்டும்தான் பார்ப்பார், அதுக்கு மேலே பார்க்க மாட்டார். பார்க்குற அளவுக்கு விரிந்த மனம் இல்லை. இது அந்த இருகிளைப்பாட்டு சிந்தனையினால் வந்தது. அதை நான் சொல்ல வேணும் கட்டாயம். நான் எப்படி நத்தாரை பார்க்குறேன்னு சொன்னால் இயேசுவை முழுமையாக பார்க்கிறேன். அவர் கொண்டு வந்த செய்தி, அவர் மக்களுக்கு சொல்லிய செய்தி, அவர் அயலவன் என்று அவர் யார் என்று கேட்ட பொழுது அவர் என்ன சொன்னார்? இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த அனைத்து பேரும் எங்களுடைய அயலவன் தான், அந்நியன் என்று யாருமே கிடையாது.
இந்த பிரபஞ்சத்திலே அயலான் என்றால் யார் என்பதை தெளிவுபடுத்திய இயேசு மகான் 99 ஆடுகள் ஒரு புறம் பாதுகாப்பாக உங்கள் வசம் இருந்தாலும் தொலைந்து போன அந்த ஆட்டை தேடி போ, எல்லோரையும் ஒன்றிணைத்து வாழ்கின்ற அந்த மார்க்கத்தை பார் என்று அவர் விடுத்த செய்தியை நீங்கள் தெளிவாக எனக்கு எடுத்து சொன்னீர்கள். இயேசு மகான் விடுத்த செய்தி பற்றி இன்றைய நாளிலே நாங்கள் பேசிக்கொள்வது மிகவும் பொருத்தமானது. அமைதி வழி காணுதல் அல்லது சமாதானம் பேணுதல் மட்டுமல்ல அவர் விடுத்த செய்தி. குழந்தை பருவத்திலே உள்ள இயேசு மகான் மாத்திரம் எங்கள் கவனத்தை ஈர்க்கக்கூடாது. அவரது வளர்ச்சி, முழுமையான வாழ்க்கை, சிலுவையில் அறையப்பட்டமை என்று பல்வேறு கட்டங்கள் அவரது வாழ்க்கையிலே உள்ளன.
முழுமையான வாழ்க்கை,
அவற்றையெல்லாம் ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் தெளிவுபடுத்தி கூறினீர்கள். உண்மையிலேயே மீண்டும் உங்களை அது சார்ந்து ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புகின்றேன். இயேசு மகான், மனுக்குலத்தை ரட்சிக்க வந்த இயேசு மகான் விடுத்த அந்த செய்தியை ஒரு பார்வையில் நீங்கள் எவ்வாறு இந்த மதம் தாண்டி உலக மக்கள் அனைவரதும் நன்மைக்காக அந்த செய்தியினை ஒரு தடவை எனக்கு நீங்கள் சொல்ல வேண்டும்.
இயேசு ஒரு யூதனாகத்தான் பிறந்தவர், யூதனாகத்தான் வாழ்ந்தவர், யூதனாகத்தான் வளர்ந்தவர். ஆனால் அந்த யூதத்தை பார்த்து யூதத்தை மேவி அந்த யூதத்தை கடுமையாக விமர்சித்தவர். அந்த விமர்சித்த காரணத்தினால அவர் கொலை செய்யப்பட்டார். ஏன்? அவர் அப்போ இருந்த சதுசேயர், பரிசேயர், அதாவது மதத்தை கட்டி காத்தவர்கள், தலைமை குருக்கள், அவர்களுக்கு இவர் ஒரு த்ரெட், ஒரு பயங்கரமாக வந்துட்டார். ஆனால் அவர் என்ன செய்தார்? நீங்கள் அன்பென்ற செய்தியை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் வளர்த்து சடங்குகள் சட்டங்களை வளர்த்த அன்பு தான் முக்கிய செய்தி. அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. யூத சமுதாயத்தில், யூத மதத்தில் கிட்டத்தட்ட 613 670 சட்டங்கள் உண்டு. அவற்றில் எல்லாத்துக்கும் முதன்மையான சட்டம் எது? அது அவருக்கு வைக்கப்பட்ட ஒரு பொறி. அவர் ஒரு சட்டத்தை எடுத்து சொன்னால் அவரை பிடிக்கலாம். ஆனால் அவர் பதில் சொன்ன பொழுது ஒரு ஞானியாக பதில் சொன்னார். ஒரே ஒரு கட்டளை, எது? அன்பு.
நீ அன்பு செய்தால் அது போதும். அதை அவர் அழகாக சொன்னார். முழுமையான அன்பு, பகுதியான அன்பு அல்ல. உன் முழு மனத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு அறிவோடு என்று சொல்லும்பொழுது ஒரு முழுமையை சொன்னார். கடவுள் முழுமையானவர். அந்த முழுமையில் நின்று நாங்கள் பிறந்தோம். நாங்கள் அந்த முழுமை எங்கள் உண்டு. அந்த முழுமையில் நாங்கள் திகழ்ந்து வளர்ந்து அந்த முழுமையில் இணைய வேண்டும். அதுதான் இயேசுடைய செய்தி. இயேசு ஒரு சமயத்தை ஆரம்பிக்க வர இல்லை, அது தெளிவாக இருக்குது. பின்வந்தவர்கள் சமயத்தை உருவாக்கினார்கள். சரி, சமயத்தை உருவாக்கினது மட்டுமல்ல, எங்களுடைய கிறிஸ்தவ சமயம் 3ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைனுடைய இன்ஃப்ளூயன்ஸில் போய் அந்த கான்ஸ்டன்டைனுடைய பழக்க வழக்கங்களை தழுவ ஆரம்பித்து தான் ஒரு நிறுவனமாக, பயங்கர நிறுவனமாக, நல்ல நிறுவனம். ஆனால் நிறுவனத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை எந்த செய்தியை சொல்ல வேண்டுமோ அந்த செய்திக்கு கொடுக்க நாங்கள் தவறிட்டோம். இந்த செய்தி மக்களுக்கு போகணும். இயேசு ஒரு சமயத்தை ஆரம்பிக்க வரவில்லை. நாங்கள் கிறிஸ்தவர்னு கிறிஸ்தவர் நினைக்கிறோம். காந்தி அடிகள் சொன்னார், அழகாக சொன்னார், கிறிஸ்து அனைத்து மக்களுக்கும், பிரபஞ்சத்துள்ள அனைத்து பேருக்கும், எந்த ஒரு கொடிக்கு கீழே அவரை கொண்டு வரக்கூடாது. அவர் சொன்னது சரி. அவர் கிறிஸ்தவர் சரியாக புரிந்து கொண்டார். அவர் நற்செய்தியை படித்தபடியால் கிறிஸ்துவை சரியாக புரிந்து கொண்டார். இயேசு ஒரு முறை சொன்னார், எனக்கு சீடனாக வரவும் என்று சொல்கிற பொழுது யாராவது, அப்படி தான் தொடங்குது, யாராவது எனது சீடனாக வர வேண்டுமானால் அது கிறிஸ்தவனாக இருக்கலாம், சைவமாக இருக்கலாம், பௌத்தமாக இருக்கலாம், நாத்தியனாக கூட இருக்கலாம். யாராவது என்னை பின்பற்ற வேண்டுமானால் உன்னை வெறுமையாக்கு, உன்னை வெறுமையாக்கி பற்றுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு என்னோடு வா. அந்த செய்தியில் மிக தெளிவு இருக்கு. அது யூனிவர்ஸ். இயேசுடைய மலைப்பிரசங்கம் எல்லா மக்களுக்கும் சொல்லப்பட்டது. அவருடைய உவமைகள் அனைத்து மக்களுக்கும் சொல்லப்பட்டது. அது ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வந்தது. நாம் செய்த ஒரு பெரிய தவறு. அந்த தவறை இப்போ உணர்ந்து கொண்டோம். உணர்ந்து கொண்டு சமயத்தை மேவி ஒரு ஆன்மீகம். அந்த சமயத்தை மேவி அந்த ஆன்மீகம்னு சொல்கிற பொழுது உலகியல் ஆழமாக போன பொழுது, டெப்த் சைக்காலஜி, இது அன்கான்ஷியஸ், அங்கே போன பொழுது தான் நான் ஆன்மீகத்தை கண்டேன். புத்தகங்களை காணேன், அனுபவித்தேன். அங்குதான் நான் பார்த்தேன், இந்த ஆன்மீகம் எந்த சமயத்துக்கும் சொந்தமல்ல, அனைத்து சமயங்களையும் மேவியது. இதில் இன்னொரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். இதை வைத்துக்கொண்டு நான் தமிழ் இலக்கியத்தை படித்த பொழுது, பரவலாக படித்த பொழுது, உபநிடதங்கள் சொல்லப்பட்டிருக்கு, திருமூலர் சொல்லப்பட்டிருக்கு, திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவர்கள் சொன்ன பொழுது அவர்கள் இருந்த சூழல், அவர்கள் பயன்படுத்திய மொழியால் அவர்கள் கட்டுப்பட்டார்கள் ஒழிய செய்தியால் கட்டுப்பட இல்லை. ஆனால் அந்த செய்தி இருக்குது. முழுமையின் நின்று முழுமை பிறந்தது, முழுமையின் நின்று முழுமை பிறந்தவின் முழுமை முழுமையாய் இருந்தது என்று உபநிடதங்கள் சொல்லியிருக்கு. அழகாக சொல்லியிருக்கு. அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் என்று வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். சுயநலம் இல்லாத அன்பு, அதுக்கு அடைக்கும் தாள் கிடையாது. அது பறந்து போய்கொண்டே இருக்கும். அன்பே கடவுள், அன்பே சிவம், கிறிஸ்தவத்தை அன்பே கடவுள். அதை நாங்கள் வடிவாக புரிந்து கொண்டால், அழகாக புரிந்து கொண்டால், ஆழமாக புரிந்து கொண்டால் இந்த சமய நிறுவனங்களுக்கு அப்பால் ஒரு ஆன்மீகத்தை காண்போம், அனுபவிப்போம், வாழலாம். அந்த ஒன்று தான் எங்களை ஒற்றுமைப்படுத்துமே ஒழிய இந்த வட்டமேச மாநாடுகள் நிச்சயமாக எங்களை ஒற்றுமைக்கு கொண்டு வராது.
சமயம் கடந்த நிலையிலே அன்பு வழியிலே நடப்பதன் மூலம் மக்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கலாம், அமைதியாக வாழ வைக்கலாம், எல்லாமே சாத்வீகமான முறையிலே நடந்து கொள்ளும் என்பதை நீங்கள் மிக நுணுக்கமாக எனக்கு சொல்லுகின்ற பொழுது நான் உள்ளூர மிகுந்த உணர்ச்சி வசப்பட்டேன். அங்கு அது மதம் கடந்த நிலைமை. எந்த ஒரு மதமும் அன்பை வெறுக்கவில்லை, அன்பைத்தான் வலியுறுத்தி வருகிறது என்பதை நீங்கள் குறிப்பிட்டீர்கள். இந்த அன்பின் செய்தியை இயேசு மகான் எங்களுக்கு தந்த போதிலும் இந்த இயேசு மகானை பின்பற்றுகின்ற மதங்களை சார்ந்த நாடுகளில் கூட அன்பு என்ற நிலை மீறப்படுவதை அல்லது கடைப்பிடிக்கப்படாமல் இருக்கும் நிலையை அல்லது அன்பு கூட சில சந்தர்ப்பங்களில் ஒரு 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 வித்தியாசமான முரண்பாடுகளை தோற்றுவிப்பது போன்ற சில சூழ்நிலைகளையும் காணக்கூடியதாக இருக்கிறதே. ஏன் இந்த நாடுகளை சேர்ந்தவர்கள் அன்பின் வசப்படாமல் போர் அல்லது முரண்பாடுகளை வளர்த்தல் அல்லது பிரித்து வைத்தல் என்பவற்றில் ஈடுபடுகின்றன என்பது புரியாமல் இருக்கிறதே ஃபாதர்.
புரியாமல் இருக்கிறதுன்னு சொல்கிறத விட புரிய விரும்பாமல் இருக்குன்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். சென்ற ஞாயிற்றுக்கிழமை என்ன தியாலஜிக்கல் காலேஜ், இந்த கிறிஸ்தவ சமயம் இந்திய திருச்சபை சொல்கிறாங்க, என்னை கூப்பிட்டு இருந்தார்கள் ஒரு டாக்கு. அன்றைக்கு கரோல் சர்வீஸ். அங்கே நான் இதை சொன்னேன், நாங்கள் கிறிஸ்தவர்னு சொல்லிக்கொண்டே நாங்கள் பிரிஞ்சிருக்கிறோம். அதுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்பட்டது, சில வரலாற்று நிகழ்வுகள் ஏற்பட்டது காரணங்களாக இருக்கலாம். இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்க முடியாது, அந்த வரலாற்று முடிஞ்சது போய் பின்னுக்கு. இன்றைக்கு நாங்கள் ஒன்றாக வர வேண்டியது அவசியம். எங்களை ஒன்றாக சேர்ப்பது அன்பு, அமைதி. எங்களை பிரிப்பது எங்களோட படிப்பினைகள், டாக்ட்ரின்ஸ் அண்ட் டாக்மாஸ். அதுதான் எங்களுக்கு. இது யார் உருவாக்கிறது? மனிதர்கள் உருவாக்கிறதா இந்த டாக்மாஸும் டாக்ட்ரின்ஸும். கிறிஸ்துவிடம் வர இல்லை. நற்செய்தியை வச்சுக்கொண்டு நாங்கள் டாக்ட்ரின்ஸை உருவாக்கினோம், படிப்பினைகள். படிப்பினைகள் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்கலாம், அது இந்த காலத்துக்கு ஒத்து வராதனால் விட்டு விடணும். ஜேசு கடைசி ராப்போசன வேளை தன்னை சீடரோடு இருந்து ஒரே உண்ற பொழுது அது ஒரு முக்கியமான கட்டம் அவருக்கு, ஒரு இன்டிமேட் மூமெண்ட், அந்யோன்யமான ஒரு நேரம். அதை அந்த சீடர்கள் புரிஞ்சு கொள்ள இல்லை. அந்த நேரம் அவர் சொல்லிய ஒரு வார்த்தை, ஒருவன் தன் நண்பர்களுக்காக உயிர் கொடுப்பதை விட மேலான அன்பு கிடையாது. ஒருவன் தன்னுடைய நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு கிடையாது. நிபந்தனையற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ். இப்போ நாங்கள் கணவன் மனைவன் வந்தால் என்ன, அல்லது எங்களுடைய அன்பை பார்த்தா என்ன, ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், பெற்றோருக்கு ஒரு பிள்ளை இருக்குது, ஆம்பளை பிள்ளை, மூத்த பிள்ளை, மற்ற எல்லாம் பொம்பளை பிள்ளை வைங்களேன், சும்மா ஒரு உதாரணத்துக்கு. அப்போ அந்த மூத்த பிள்ளைக்கு நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், எஜுகேஷனும் எல்லாத்தையும் கொடுத்தேன், அவன் இந்த பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளை பார்ப்பார்கள். அது நிபந்தனை உள்ள அன்பு, ஒரு எதிர்பார்ப்போடு போகிற அன்பு தான். அதை நாங்கள் மறுக்க இயலாது, அது மனித இயல்பு. இல்லை நான் நீ நல்லா படித்து நல்லா வந்து எங்களை விட்டு போன்னு சொல்ல மாட்டார்கள், எதிர்பார்க்கிறார். எங்களுடைய நாம் மனித அன்பு எதிர்பார்த்த அன்பு. நன்றியாவது சொல்லி நன்றி கட்டவன் ஏன்னு சொல்கிறோம். நான் ஒரு உதவி செய்து போட்டு இவன் ஒரு நன்றி கட்டவன் ஏன்னு சொல்கிறோம்.
ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை.
எதிர்பார்த்தது நன்றியை எதிர்பார்க்காமல் செய்வதுதான் அன்பு. கஷ்டம். நானே சில சொல்ல வரும், நன்றி கட்ட தப்பு, நன்றி கட்டவன்னு சொன்னால் எதிர்பார்த்து தான் உதவி செய்திருக்கிறோம். உதவியிட்ட போய் வாழ், என்னை பற்றி கவலைப்படாத, நீ எனக்கு ஒன்றும் செய்ய வேணாம். அதுதான் நிபந்தனையற்ற. அந்த நிபந்தனையற்ற அன்பு வாழ முடியாமல் தான் நாங்கள் ஒருவர் ஒருவர் எதிர்க்கிறோம். பயம், இந்த இழுகிளைப்பாடு நான் சொன்ன டுவலிசம், இந்த இழுகிளைப்பாடு தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஏன் சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் அழிக்க முற்படுகிறார்கள்? நாங்களும் அவர்களுக்கு ஒரு த்ரெட். எல்லாரையும் விட்டு நாங்கள் சிங்கள மட்டும், சிங்களவர் மட்டும் வாழ்ந்தவர் அங்கே சண்டையெல்லாம் இருக்குமா? இருக்காது. தமிழீழம் கேட்குறார்களே, தமிழீழம் வந்தால் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போமா? நிச்சயமாக கிடையாது. அதுக்கு எல்லா அறிகுறிகளும் இருக்குது.
மனிதனுக்கு மனிதன் எப்பொழுதும் ஒரு எதிரியாக தான் பார்க்கிறோம். ஏன்? பயம். அடிப்படை உணர்வு பயம்.
பயம் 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 காரணமாகத்தான்
எல்லா உணர்வுகளுக்கும் அடிப்படை உணர்வு பயம். அந்த பயத்திலிருந்து தோன்றுவதுதான் கோபம். அந்த கோபத்தில் இருக்கிறதான் சண்டை,
மிக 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 அழகாக நீங்கள் புட்டு வைத்திருக்கிறீர்கள். யதார்த்த நிலையினை எங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றீர்கள். உங்களிடம் இந்த தேடல் நிகழ்ச்சியிலே நான் முக்கியமாக கேட்டாக வேண்டும் என்ற ஒரு கேள்வி என் மனதில் எழுகிறது செல்வரட்னம் அடிகளார் அவர்களே. அது என்னவென்றால், நீங்கள் சொன்னீர்கள் எதிர்பார்ப்பினால்தான் அந்த நெகட்டிவ் தன்மைகள், ஏமாற்றங்கள் எல்லாம் ஏற்படுகின்றன.
ஏமாற்றங்கள் எல்லாம் வருது.
அதாவது சமகாலத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு டொலர் பொருளாதார காலமாக தென்படுகிறது என் பார்வையிலே. உளப்பூர்வமான அன்பு செலுத்துகின்ற நிலை மாறி வருகிறது. அது பெற்றோர்கள் பிள்ளைகளாக இருந்தால் என்ன, காதலன் காதலியாக இருந்தால் என்ன, எத்தகைய நிலையிலிருந்து தொடர்புகளை பேணினாலும் நான் உன்னுடன் நடந்து கொண்டால் எனக்கு என்ன நன்மை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் வாழுகின்ற ஒரு நிலையினை நான் கண்டு மனம் வெதும்புகின்றேன் ஃபாதர். நாங்கள் வளர்ந்த காலத்திலே அப்படியாக எங்கள் மனதிலே சிந்தனை அறவே இருக்கவில்லை. உள்ளத்தால் ஒரு கல்யாண வீடு என்றால் உறவினர்கள் அனைவருமே ஒன்று கூடி அலுவலை கவனிப்பார்கள். ஒரு மரண வீடு என்றால் அனைவருமே வளவில் கூடி நிற்பார்கள். இப்பொழுதெல்லாம் அத்தகைய ஒரு நாகரிகத்தை காண முடியாதிருக்கிறது. கல்யாண வீடு என்றால் ஒரு ஹோலை புக் பண்ணிவிட்டால் சகல அம்சங்களையும் ஹோல்காரனே பார்த்து கொள்கிறார்.
கல்யாண வீடு இல்லையே, வீடு கல்யாண ஹோல் தானே இருக்கு.
வீடு அல்ல இப்பொழுது. ஃபாதர், இது நாங்கள் எங்கள் வேதனையை சிரிப்பாக நாங்கள் இங்கே வெளிப்படுத்துகிறோம். இந்த நிலை மாற வேண்டும் அல்லவா ஃபாதர்? நாங்கள் ஒரு சீரான அன்புமயமான இயேசு மகான் விடுத்த செய்தியை, இந்து சமயம் விடுத்த செய்தியை, உலக மகா சமயங்கள் அனைத்தும் விடுத்த செய்தியை நாங்கள் முன்கொண்டு செல்ல, அன்பின் வழி செல்ல இந்த டொலர் பொருளாதார தன்மைகள் பாதகமாக வல்லவா இருக்கின்றன ஃபாதர்? என்ன செய்யலாம்?
நிச்சயமாக நிச்சயம்.
செய்யலாம், செய்ய முடியாமல் இல்லை. மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் மனிதனிடம் தீர்வு உண்டு.
ம் ம்
மனிதனால் உருவாக்கப்பட்டது. நீங்கள் சொல்கிற அனைத்து பிரச்சனைகளும், அது ரஷ்யா உக்ரைன் வாராக இருக்கலாம், அல்லது இஸ்ராயல் பலஸ்தீனமாக இருக்கலாம், சிங்கள தமிழாக இருக்கலாம், அல்லது இந்துத்துவ மற்ற சமயங்களாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருப்பது ஒரு பயம். அந்த பயன் நீங்கினால் அன்பு வரும். அன்பு இருக்கும் இடத்தில் பயம் கிடையாது. உண்மையான அன்பு இருக்கும் இடம், நிபந்தனையற்ற அன்பு. அந்த அன்பை நாங்கள் வளர்ப்போமாக இருந்தால் பயம் இல்லாமல் வாழலாம். நான் ஒன்று சொல்ல வேண்டும், நான் புலிகளுடைய ஆதரவாளர் சொல்கிறதுக்கு இல்லை, ஆனால் சில உண்மைகளையும் சொல்ல வேண்டும். புலிகள் எங்களை ஆண்ட காலத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை சரி, யாரும் சரி, தெருவில் 12 மணிக்கும் போகலாம், 2 மணிக்கும் போகலாம். அது எப்படி வந்தது? மனிதனால் தான் உருவாக்கப்படுதானே. இன்றைக்கு பயம். இன்றைக்கு 6 மணிக்கு 7 மணிக்கு போகவே பயம். எங்கே யார் வந்து வெட்டுவானோ தெரியாது. வீட்டுக்குள்ளே வந்து வெட்டுறானே, இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கே பயமா. இதை யார் உருவாக்கிறது? நாங்கள் தான் உருவாக்கினோம். யாரோ வந்து உருவாக்கி இல்லையே. மனிதனால் உருவாக்கப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் மனிதனால் தீர்வு காண முடியும். நான் இப்போ உங்களோட உரையாடி கொண்டிருக்கிறேன் தானே, இந்த உரையாடலை கேட்குற எல்லாருமே என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது எனக்கு நல்லா தெரியும். இவர் ஒரு லூசன்னு சொல்லுவார்கள், அல்லது என்னை ஒரு எதிரியாக பார்ப்பார்கள். ரெண்டாம் பார்க்கணும். லூசன்னு சொல்லி போட்டு விட்டு போனால் பரவாயில்லை. என்னை எதிரியாக பார்த்தால் என்ன செய்வார்கள்? என்னை ஒதுக்க வேண்டும், என்னை அழிக்க வேண்டும். பயமென்று வந்தால் கோபம் வரும், கோபம் என்று வந்தால் கோபத்தில் செயற்பாடு வரும்.
நேர்களே, இன்றைய நத்தார் நல்நாளிலே அருட்திரு சாவண்ணா மானா செல்வரத்தினம் அடிகளார் அவர்களை சந்திக்கின்ற பெரும் வாய்ப்பினை நான் பெற்றுக்கொண்டேன் என்பதை உங்களுக்கு சொல்லி விடைபெறுகின்ற வேளையிலே, நிபந்தனையற்ற அன்பை செலுத்தி கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கையினை மேற்கொண்டு அனைவரையும் அன்போடு அரவணைத்து செல்லுகின்ற அந்த நற்செய்தியை விடுத்த ஜேசுமகான் அவதரித்த நாளிலே இன்றைய தேடல் நிகழ்ச்சியிலே அந்த செய்தியை இங்கே மீண்டும் அடிகளார் அவர்கள் வலியுறுத்தியமை கண்டோம். அடிகளார் அவர்களே, நீங்கள் இன்றைய தேடல் நிகழ்ச்சியிலே சொன்ன கருத்துக்களை நான் நினைக்கிறேன், ஒரு ஊடகவியலாளன் என்ற முறையிலே நான் நினைக்கின்றேன், அனுபவம் உள்ள ஊடகவியலாளன் என்ற முறையிலே நினைக்கின்றேன். பத்திரிகை துறையிலே, தொலைக்காட்சி துறையிலே, வானொலி துறையிலே, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பணி செய்தவன் என்ற முறையிலே நான் நினைக்கின்றேன். நீங்கள் இன்றைய நத்தார் நாளிலே சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் முற்று முழுதாக எங்கள் சமுதாய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை என்று நான் கூறுகின்றேன். நீங்கள் முரண்பாடான கருத்துக்கள் எதையுமே நீங்கள் தெரிவிக்கவில்லை. நடைமுறை சாத்தியமாக நாங்கள் எதை கைக்கொள்ள வேண்டுமோ அதைத்தான் நீங்கள் இன்றைய நல்நாளிலே நீங்கள் எடுத்து கூறினீர்கள். நேர்களே, இன்றைய நத்தார் நாளிலே எங்கள் மனம் தூய்மையானது, தெளிவு பெற்றது என்று கூறி தேடல் நிகழ்ச்சி நேர்களே உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அடிகளார் அவர்களே, இன்றைய நாள் எனக்கு ஒரு நன்னாள், பொன்னாள், உங்களை சந்தித்த நாள் மனதில் என்றென்றும் நிலை பெற்றிருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
நன்றி மதியழகன். இந்த பல நூற்றாண்டுகளில் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் உங்களை சந்தித்து இந்த உரையாடலில் ஈடுபட்டதுக்காக மிக்க நன்றி.
அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளைக் கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
ஹோலிமேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.